ஏய், ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு அப்பா கிட்டே வந்து சொன்ன பாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப பெருமையா இருக்குடா. ஏய், அந்த பொண்ணு யாரா இருந்தாலும் உனக்கு கட்டி வச்சிடறேன்டா. யாரா அந்த பொண்ணு?
அந்த பஸ் ஸ்டாப்ல நிக்கிற பொண்ணு தான்ப்பா.
ஏய், நல்லா இருக்குடா. ஏய், மகாலட்சுமி மாதிரி இருக்குடா. ஏய், அந்த பொண்ணு எவ்வளவு பெரிய இடமா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உனக்கு இந்த பொண்ணு தான்டா. நான் உனக்கு கட்டி வைக்கிறேன்டா.
திவ்யா குட்டி.
டாடி, நீங்க இங்க எங்க?
நாங்க ஒரு வேலையை வந்தோம் திவ்யா. நான் டிராப் பண்றேம்மா, ஏறிக்க சொல்லுமா.
என் ஃப்ரெண்டு இருக்கும். வாடி போலாம்.
பா, ஏன்பா என்னப்பா ஆச்சு?
இந்த கல்யாணம் நடக்காது, அந்த பொண்ணு மறந்துடு.
ஏன்பா?
ஏன் எதுக்கு கேள்வி கேட்காத. என்ன உயிரோட பார்க்கணும்னா அந்த பொண்ணை மறந்துடு.
மா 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 மா
ம்
மா மா, இந்த ஊர் வெள்ளச்சாமி அப்பா பார்த்தாருமா.
ம்
அப்பாவுக்கு அவருக்கு என்னம்மா பிரச்சனை?
என்னப்பா நீ வெள்ளச்சாமி கிள்ளச்சாமி பெரியசாமி யாரா இருந்தாலும் வாங்கின கடனை திருப்பி கொடுக்கலன்னா உங்க அப்பாக்கு கோவம் தான் வரும். அதுக்காக நீ ஏன் இந்த கடுகு மாதிரி வெடிக்கிற, குக்கர் மாதிரி கொதிக்கிற? போ போய் வேலை பாரு. அவர் எப்பவுமே அப்படிதான். அவருக்கு தான் பிபி இருக்குன்னு உனக்கு தெரியும்ல.
மா, நான் சொல்றது புரியாம பேசுறேம்மா. வந்தவர் கார்ல வந்தாருங்கம்மா.
அவர் கார் வாங்குறதுக்கு முன்னாலேயே கடனை வாங்கியிருப்பாருப்பா. உங்க அப்பா இருக்காரே, அவர் ஹோட்டல் வைக்கிறதுக்கு முன்னாடி மளிகை கடை வச்சிருந்தாரு, ஜவுளி கடை வச்சிருந்தாரு. குடுக்கல் வாங்கல் நிறைய இருக்கும். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட இருந்து கடன் வாங்கினாலும் மறக்காம ஞாபகம் வச்சிருப்பாரு. ம்
ஓ, எத்தனை நாள் ஆனாலும் அப்பா மறக்க மாட்டாராமா?
ம் அப்படித்தான்டா.
சப்பா சாமி, எப்படியோ தப்பிச்சண்டா.
அண்ணே மணி என்னண்ணே?
ஏழ்ரை.
ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நாமா
இது எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை தான். ஆ சரி, அப்படியே போய் அந்த மொட்டையை டேக் ஓவர் பண்ணிக்க.
ஏய், இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன். இந்த சிகரெட் வாங்க போயிட்டு இருக்கேன் மாமா.
தம்பி தம்பி, உனக்கு செல்ல பத்தி தெரியுமாப்பா?
செல்ல பத்தி ஓரளவு தெரியுண்ணே.
நேத்து ஒரு ஃபோன் பண்ணி என்ன ரொம்ப அசிங்கமா திட்டான்பா.
அசிங்கமா?
ஆமாப்பா, என்ன திட்டாலும் பரவாயில்லப்பா, என் குடும்பத்தை ரொம்ப கேவலமா திட்டான்பா.
உங்க குடும்பத்தை கேவலப்படுத்திட்டானா?
அதே மாதிரி நீ ரெண்டாவது வாட்டி சொல்லு, ரொம்ப கேவலப்படுத்துற.
சே சே, அப்படிலாம் சொல்லுவேன்.
அந்த நம்பர் கொஞ்சம் பார்த்து சொல்லுப்பா.
இந்த
அப்படியே ஜூஸ் புளிஞ்சிருவான்பா.
ஜூஸ்?
ஆமாப்பா,
புளிஞ்சிருவான். ஜூஸ் புளிஞ்சிருவான். புளிரும். உங்க குடும்பத்தை கேவலப்படுத்தி.
ஏன்பா? ஐயோ, இவன் வேற ரொம்ப அசிங்கப்படுத்துறானே.
அண்ணே, எனக்கு ஒரு கால் வருது, நீங்க புளிஞ்சுங்க, நான் ஒருத்தர் புளிய வேண்டியது, நான் புளிஞ்சிட்டு வந்துடுறேன்.
ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆ, சொல்றா மொட்டை.
மொட்டையா? டேய், நான் மொட்டை எடுத்து உனக்கு எப்படிடா தெரியும்?
டேய், ரொம்ப சொரியாரா, உள்ள இருக்க மூளை வெளியில வந்துற போகுது.
யாரா?
என் ஆளோட அப்பன்.
மாட்டினா விடாத விடாத.
டேய், சே, கையில கீழ போடுறா. அன்றாயிரம் போல கையிலே தூக்கி பலாக்கட்டை வழுக்க மாட்டேன்.
டேய், நான் இங்க இருந்து பண்றதுல உனக்கு எப்படிடா தெரியுது? எங்க இருந்து பேசுற நீ?
நான் எங்க இருந்து பேசுறேங்கிறத முக்கியம் இல்லடா. நீ ஆடு வெட்டுறதுல இருந்து ஆய் போற வரைக்கும் நான் எல்லாத்தையும் பார்த்துட்டே தான் இருக்கேன்.
அட பாவி, ஆய் போறதையும் பார்த்துட்ட.
டேய், அதிர்ச்சி ஆகாம அப்படியே உட்கார அமைதியா.
டேய், நீ எங்க இருந்துடா பாக்குற?
நான் எங்க இருந்து பாக்குறேன் தெரியுமா? சேட்டலைட்ல இருந்து உன்னை பாக்குறேன்டா.
இது சாக்லேட்ல இருந்து பாக்குறியா? இந்த சாக்லேட்டா?
ஆமாண்டா, அந்த சாக்லேட்ல இருந்து தான் பாக்குறேன்.
இதுல இருந்து எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்க. இந்த கீழே போட்டு உடைச்சிட்டா.
அது
நீ எங்க இருந்து பாப்பன பாக்குறேன்டா.
அங்கிள்.
சத்யா, வாப்பா.
பாஸ்கர் ரொம்ப வருஷம் கழிச்சு துபாயில இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அங்கிள்.
உட்கார்ப்பா. பத்து வருஷம் ஆயும் மறக்காம இருக்கியே, நீதாப்பா உண்மையான ஃப்ரெண்டு. பாஸ்கர் இருப்பா, கூட்டு வந்து.
ஆ சரி அங்கிள்.
ஏய் அப்பு புள்ள, வா வா.
ஹாய்டா மச்சான், எப்படா இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா.
இந்தாப்பா வந்துடு, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி.
ஆ ஓகேடா. பரவாயில்லையே, சின்ன வயசுல என்ன அப்பு புள்ளன்னு கூப்பிட்ட பேரை இன்னும் ஞாபகம் வச்சிருக்கான். ம், நம்மள மறக்கல.
கதவு திறந்து தாண்டி இருக்கு, கண்டிப்பா ஆண்டி இருப்பாங்க. வா, கூப்பிடு திவ்யா.
ஆண்டி, ஆண்டி, ஆண்டி.
வா திவ்யா, எப்படி இருக்க? நல்லா வாங்க தம்பி,
நல்லா இருக்கேன் ஆண்டி.
ஆமாங்க.
எப்ப வந்தீங்க?
இப்பதாங்கம்மா வந்தேன்.
ஐயோ பரவாயில்ல, உட்காருங்க.
வீட்ல நவராத்திரிக்கு கொலு வைக்கிறோம், அம்மா கண்டிப்பா வர சொன்னாங்க.
ஆ நான் கண்டிப்பா வரேன், நீ உட்காரு. டீ காஃபி ஏதாவது?
இல்ல பரவாயில்ல.
டீ காஃபி எல்லாம் சாப்பிடுறது இல்ல ஆண்டி. பரவாயில்லையே, பூஸ்ட் ஹார்லிக்ஸ் அது மாதிரி தான் ஓகே. சரி கொண்டு வரேன், உட்காருங்க. குடுப்பாங்க, குடிக்க வேண்டியது திவ்யா. வேற இதோ எடுத்துட்டு வரேன்.
ம். சத்யா.
ம்
ம். திவ்யா.
ம் ஆமால.
பர்ஸ் பர்ஸ் சத்யா.
ஹலோ.
ஹாய்.
ஏய், இதுல என்ன போட்டிருக்கு படிச்சியா?
சரிடா மாப்ள. ம். ஏய், நீ திவ்யா தானே?
ம் ஆமா.
என்ன தெரியல?
தெரியலையே.
பாஸ்கர். நீ நானும் அப்பு புள்ளலாம் உங்க அம்மா கிட்ட சங்கீதம் கத்துக்கிட்டுமே.
பாஸ்கர். என்ன பேர் சொன்னீங்க?
அப்பு புள்ள.
அப்பு புள்ளையா? நான் தேடிட்டு இருந்த அப்பு புள்ள நீதாங்கிறது தெரியாம உன்னையவே விரட்டி அடிச்சிட்டு இருந்தேன். அதை நினைச்சா சிரிப்பா வருது. ம் அப்பு புள்ள,
ஆ,
ம் அந்த மலைக்கு பின்னாடி ஒரு காதல் காவியமே இருக்கு.
அப்படியா?
அதோ அந்த மலைக்கு பேரு வீராசாமி லீலாவதி மலைன்னு சொல்லுவாங்க. லீலாவதி வீராசாமிய அந்த மலையில இருந்து தேன் எடுத்துட்டு வர சொன்னாங்க.
ம் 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 ம்
அந்த தேன் எடுக்க போய் வீராசாமியும் திரும்பி வரல. உடனே லீலாவதியும் அவங்கள தேடி போனாங்க.
ம் ம் ம்
ரெண்டு பேரும் திரும்பி வரவே இல்லை. அந்த மலையிலேயே இறந்துட்டாங்களாம்.
ஐயோ.
ஊர்ல என்ன பேசிக்கிறாங்கன்னா, லீலாவதியும் வீராசாமியும் காதலர்களா வாழ்ந்துட்டு இருக்காங்களாம்.
ம் இன்னுமா?
இப்ப வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் பேரும் இந்த மலை முழுக்க கேட்டுக்கிட்டே இருக்குமா, வீராசாமி லீலாவதின்னு.
ம்
அப்பு புள்ள வேணா ஒண்ணு பண்ண, காதோரமா வீராசாமி லீலாவதின்னு இந்த மலை காத்துல கேக்குதான்.
ம் ம் ம்
உனக்கு கேக்குதான்னு பாரு, கேளு.
ம்.
கேக்குதா அப்பு புள்ள? அப்பு புள்ள கேக்குதா? அப்பு புள்ள, அப்பு புள்ள, அப்பு புள்ள, அப்பு புள்ள, ஏய் எங்க போற? அப்பு புள்ள, அப்பு புள்ள, அங்கெல்லாம் போக வேண்டாம்.
திவ்யா,
அப்பு புள்ள, அப்பு புள்ள வேண்டாம். அந்த தேன் எனக்கு வேண்டாம் அப்பு புள்ள, தயவு செய்து திரும்பி வந்துரு அப்பு புள்ள, ப்ளீஸ்.
நான் வரேன் திவ்யா.
அப்பு புள்ள வேண்டாம், அங்க நிறைய மிருகங்கள்லாம் இருக்கு, போகாத, இங்க வா. அப்பு புள்ள, வேண்டான்னு சொன்ன, நீ கேட்காம போயிட்ட. நீ செத்து போயிட்டல, இனிமே நான் இருக்கணுமா? நானும் செத்து போறேன். அப்பு புள்ள, அப்பு புள்ள, வந்துட்டியா அப்பு புள்ள?